குட்டீஸ்களின் ஸ்வீட்ஸ் என்றாலே அது மெரின் குக்கீஸ் தான். கிசஸ் என்று சொல்வோமே அதுதான். இது செய்வதற்கு மூன்று முட்டை, எலுமிச்சை சாறு, உப்பு, சீனி இருந்தாலே போதும். சூப்பராக செய்திடலாம். வாங்க பார்ப்போம் எப்படி செய்வதென்று. குட்டீஸ்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடும் ஒரு ஸ்வீட் தான் இது. வருமானத்தையும் ஈட்டித்தரக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் இது. இருநூறு கிராம் சீனியை பவுடராக்கிக்கோங்க. மூன்று முட்டையின் வெள்ளை கருவை மட்டும் எடுத்துக்கோங்க, மஞ்சள் கலக்காது. ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை, ஒரு பிஞ்ச் உப்பு, நல்லா பீட் செய்துக்கோங்க நுரை வரும் அளவுக்கு முட்டையை. பின் ஒவ்வொரு கரண்டியாக சீனியை சேர்த்து பீட் செய்துக்கோங்க. கெட்டியாக வரும்போது இந்த அளவுக்கு நீங்கள் வரும்போது கலரை சேர்த்துக்கோங்க. தேவையான கலரை பிரித்து சேர்த்துக்கொள்ளலாம், இல்லை தனியாக சேர்த்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. கலர் சேர்த்து பத்து செகண்ட் பீட் செய்துக்கோங்க. பின் இது மாதிரி ஒரு நொசல் எடுத்துக்கோங்க. பைப்பின் பேக்கில் போட்டு அதை கட் செய்துக்கோங்க. பைப்பின் பேக்கை பெரிய ஒரு கிளாஸில் வைத்து அந்த முட்டை கலவையை அதில் போட்டுக்கோங்க. பின் தட்டெடுத்து அதில் ஆயில் பேப்பர் இந்த மாதிரி போட்டு அதில் குக்கீஸை இந்த மாதிரி செய்துக்கோங்க. அழுத்தி விட்டு பின்பு எடுக்கும்போது அழுத்தாமல் விடுங்கள். அப்போது தான் இந்த மாதிரி நீண்டு வரும் அழகாக. பின் நூறு பாகை டிகிரியில் வைத்து ஓவனில் ஒன்றே கால் மணித்தியாலம் பேக் செய்துக்கோங்க. பேக் செய்துவிட்டு அது ஆஃப் ஆகி ஒரு மணித்தியாலத்துக்கு பின்பு தான் இதை வெளியே எடுக்க வேண்டும். அப்போது தான் சூப்பராக உள்ளே வெந்திருக்கும். பாருங்கள், அழகாக வந்திருக்கிறது குக்கீஸ். உள்ளே நன்றாக வெந்திருக்கிறது பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். Thank you.